வணக்கம். வேல் விருத்தத்தோட ரெண்டாவது பாடலை பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டாவது பாடலை பாராயணம் செய்தால் வந்து சக்தி சிவன் இருவரையுமே வணங்கிய பயன் கிட்டும் அப்படின்னு சொல்கிறார் ஆசிரியர். தேவியோட திருநாமங்கள் எல்லாம் இங்கே பின்னாடி வருது. இந்த இதில் பத்தொம்போது திருநாமங்கள். சிவசக்தி ஸ்வரூபம், அதாவது சக்தி பஞ்சாட்சர ஸ்வரூபம் தான் இந்த வேலாயுதம் அப்படிங்கிறத சொல்கிறார். சிவபெருமான், திருமால் மற்றும் இந்திரன் அவர்களோட ஆயுதங்கள் இதை சொல்லி அன்னையையும் பாடி அப்படியே இந்த வேலோட சிறப்பை இந்த பாடலில் சொல்லியிருக்கார். முருகர் பெருமானோட வேல் வந்து பேராசை, மாயை, அஜ்ஞானம் இது எல்லாத்தையுமே வீழ்த்தும் அப்படிங்கிற மெசேஜை நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்கார். பாடலை பார்க்கலாம். வெங்காள கண்டர் கை சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர் பதி குலிசமும் சூரன் குலம் கல்லி வெல்லாயன கருதியே. வெங்காளர் கண்டர் கை சூலமும், அதாவது ஆலங்கால விஷத்தை அடக்கி கொண்டிருக்கும் அந்த கழுத்தையுடைய சிவபெருமானோட சூலாயுதமும், அடுத்தது திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும், திருமால் கையில இருக்கு இல்லையா அந்த ஒளி வீசுற சக்கராயுதமும், விபுதர்பதி குலிசமும் தேவர்களோட தலைவனான இந்திரனோட வஜ்ராயுதமும், சிவபெருமானோட சூலாயுதம், திருமாலோட ஒளி வீசுற சக்கராயுதம், இந்திரனோட வஜ்ராயுதம், இது மூன்று ஆயுதங்களும் சூரபத்மன் அப்படிங்கிற அந்த அரக்கனையோ அவங்க பரம்பரை அந்த வம்சத்தையோ முழுசா அழிக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பிரம்மனும் தேவர்களும் போய் வேண்டிக்கிறாங்களாம். சேனாதிபதி முருகா, சிறந்த போர் வீரனே, நீ ஜெயித்து எங்களுக்கு அருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்களாம். ஸோ இந்த இடத்துல சூலாயுதமோ சக்கராயுதமோ அல்லது வஜ்ராயுதமோ முழுசா அழி அழிக்க முடியாததை வேலாயுதம் அழிக்குதுன்னு சொல்றாங்களே அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ நம்ம உடல்ல பல கிருமிகள் இருக்கு. ஏதோ ஒரு கிருமியால நம்ம நோய்வாய்ப்படுறோம். உள்ளுக்குள்ள என்ன கிருமி இருக்குன்னு தெரியல. அப்போ அது என்ன கிருமி, என்ன பாக்டீரியா அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா டாக்டர் என்ன பண்ணுவாரு, அந்த பாக்டீரியாவை கொல்றதுக்கான ஒரு ஆன்டிபயோட்டிக், ஸ்பெசிஃபிக்காக இதை அட்டாக் பண்ணுறதுக்கான ஒரு ரெமெடி, ஒரு மருந்தை நம்மளுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார் இல்லையா? அதே மாதிரி தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ சூரபத்மனுக்கு இருக்கிறது என்னது? மலங்கள், மும்மலங்கள். அதுவும் மெயினாக ஆணவ மலம், அகங்காரத்தால் அந்த மாயையினால் அவன் கஷ்டப்படுறான். ஸோ இப்போ இந்த மாயை, இந்த மலங்களை நீக்கணும் அப்படின்னா, இந்த அஞ்ஞானத்துலேருந்து அவனுக்கு ஞானம் கொடுக்கணும்னா அது எது கொடுக்க முடியும்? அந்த ஞான சக்தி, ஞான ஸ்வரூபியான அம்பாள் கொடுத்த அந்த வேலாயுதத்தால தான் அதை அழிக்க முடியும். அந்த அஞ்ஞானத்தை அவனுக்கு ஞானத்தை கொடுத்து திருத்த முடியும் இல்லையா? ஸோ அப்படிதான் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். முருகனுக்கு வேல் கொடுத்தது அன்னை. அன்னையோட சக்தி எல்லாமே எல்லாத்துக்குமே ஞானம்தான் மூலம் இல்லையா? அதனால தான் அவ ஞானாம்பிகை அப்படின்னு அழைக்கப்படுறா.
ஸோ மற்ற தெய்வங்கள் எல்லாம் பக்திக்கு ரொம்ப இறங்கிடுவாங்க. முருகப்பெருமான் பக்திக்கு இறங்குவர். ஆனால் அந்த பக்தியில எது கலந்திருக்க கூடாது? மாயா, அகங்காரம் இதெல்லாம் கலந்திருக்க கூடாது. ஸோ அந்த மாயையை நீக்கிற கரெக்டான ஆயுதம், அந்த அஞ்ஞானத்துக்கு ஏற்ற கரெக்டான வெப்பன் எது? வேல் தான். அதை தான் இங்கே ஆசிரியர் சொல்ல வர்றார். சங்கிராம நீச்சயித்து அருளெனத் தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சயிலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனி ஆண்மை கொண்ட நெடுவேல். ஸோ நீ எங்களுக்கு ஜெயித்து கொடு குமரா அப்படின்னு இவங்க பிரம்மனும் தேவர்களும் வேண்டின உடனே அதன்படி கிரௌஞ்ச மலையையும் அந்த சூரபத்மனையும் ஒரே நொடியில் ஊடுருவி அழித்த அந்த வேலாயுதம் அப்படின்னு சொல்றார். தனி ஆண்மை கொண்ட நெடுவேல், ஒப்பற்ற ஆண்மை கொண்ட நெடிய வேலாயுதம். அது யாரோட வேலாயுதம் அப்படிங்கிறத பின்னாடி சொல்றார். அம்பாளோட பத்தொம்போது திருநாமங்களை சொல்லி இப்பேற்பட்ட அம்பாளோட குமாரன் அந்த ஆறுமுகன் முருகன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றார் பின்னாடி. பாடல் வரிகளை பார்ப்போம். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கண்ணி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமளை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவன் அறுமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொன் திருக்கை வேலே. ஸோ இந்த திருநாமங்கள்லாம் அவதாரமெல்லாம் இது எல்லாமே காளி சாமுண்டி கொற்றவை எல்லாமே அசுரர்களை அழிக்க வந்தவ இல்லையா அம்பாள். பெண்ணாசை, மண்ணாசை, பேராசை, இன்னும் எத்தனையோ கெட்ட குணங்கள் இந்த மாயையில சிக்கி ரொம்ப பாதகம் செய்த அந்த அசுரர்களை, அந்த மாயை எல்லாவற்றையும் அழித்தாள் அம்பாள். உலக உலக மக்கள் எல்லாரோட மாயையையும் அவ தான் அழிக்கிறா. இதுதான் அந்த அவதாரத்தோட தத்துவம். அந்த அன்னை அந்த சக்தி மிக்க ஞானத்தை யாருக்கு கொடுக்குறா? முருகனுக்கு கொடுக்குறா. அதை கொண்டுதான் முருகன் என்ன பண்றான்? சூரபத்மனை வேலாயுதத்தால ஒரு நொடியில வீழ்த்துறார். ஸோ அன்னை அப்படிங்கிறவ ஞானம், மாபெரும் ஞான தத்துவம் அவள். கங்காளி அப்படிங்கிற நாமம் வந்து காளியை குறிக்கும். அதாவது எலும்பு கூட்டை மாலையாக போட்டு கொண்டவள், அசுரர்களை அழிக்க வந்தவள். சாமுண்டி அப்படிங்கிறது வந்து மகிஷாசுரனை அழிக்க வந்த அவதாரம், அதை அழிக்கக்கூடிய சக்தி தான் சாமுண்டி. வாராகி அப்படிங்கிறது நிம்ப சுதும்பனை அழிக்க அவதரித்த சப்த கன்னியரோட ஒரு அம்சம். இந்திராணி, இதுவும் சப்த கன்னியர்ல ஒருத்தி தான் அம்பாள். இந்திரனுக்கு துணையாக பெரும் சக்தியை கொடுப்பவள். கௌமாரிங்கிறது யாரு? சஷ்டி தேவி அப்படின்னு அவளுக்கு ஒரு பேர் உண்டு. முருகனுக்கு பெரும் சக்தியானவள். கமலாச்சன கண்ணி அப்படின்னா தாமரையில் வீற்றிருக்கும் ரொம்ப இளமையோடு இருப்பவள், இளமை மாறாத கண்ணி.
அடுத்தும் தொடர்ந்து Arunagirinathar வந்து அன்னையோட நாமங்களை சொல்றார். நாரணி நாராயணனோட சக்தி, விஷ்ணு ரூபிணி அப்படின்னு சொல்றார். குமரி அப்படின்னா பால்ய பருவத்தினல், எப்பயுமே எந்த காலமும் தவம் இருப்பவள், இறைவனுக்காக காத்துட்டு இருக்கிற அந்த அவதாரத்தை குமரின்னு சொல்றாங்க. திரிபுரை மூன்று உலகங்களுக்கும் நாயகி, திரிபுர சுந்தரி மும்மூர்த்திகளுக்கும் மேலானவள். முக்குணங்கள் இருக்கு, சத்வ தமோ ரஜஸ், அந்த முக்குணங்களின் தலைவி. நெக்ஸ்ட் பைரவி, பைரவரோட சக்தி. அமலை மலமற்றவள், அதாவது குற்றமற்றவள். மும்மலங்கள் இருக்குல்ல, அந்த மும்மலங்கள்லாம் இல்லாதவள். கௌரி அப்படின்னா பொன்னிறமானவள், அதாவது கைலாச மலையில பார்வதிய கௌரி அப்படின்னு அழைக்கிறாங்க. காமாட்சி அப்படின்னா தன்னோட அடியார்களை ரொம்ப அன்பா ஆட்சி செய்கிறவ. அடுத்த வரியில மேலும் அம்மனோட பெயர்கள் சொல்றாரு. சைவ சிங்காரி, அதாவது சிவனுடைய தேவியாகிய பேரழகி. யாமளை, யாமளை வந்து நீலின்னு சொல்லுவாங்க, நீல நிறத்தவள். அதாவது சிவன் விஷத்தை உண்டு நீலகண்டனா இருந்தப்போ அவர் கழுத்தை பிடிச்சதுனால அன்னைக்கும் மேனி எப்படி ஆயிடுத்து, நீல நிறமாயிற்று, அதனால நீலின்னு சொல்லுவாங்க யாமளை. நெக்ஸ்ட் பவானி, பிறவி பந்தத்தை வேறறுப்பவள் பவானி, அதாவது சம்சார கடலை அகற்றுபவள், உலகத்தை ஆள்பவள். கார்த்திகை அப்படின்னா முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களாக வந்தவள். கொற்றி, கொற்றவைங்கிறது யுத்த களத்திற்கான அதிபதியான தெய்வம் கொற்றி. நெக்ஸ்ட் திரியம்பகி, முக்கண்ணுடையவள்.
மேல் சொன்ன எல்லா நாமங்களையும் சொல்லி அம்பாளை சொல்லி, ஸோ இது யாரோட வேலாயுதம் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஆசிரியர் இவ்வளோ பேர் அம்பாள் தேவியர்கள் இவங்க எல்லாம் பெற்றெடுத்த அந்த செல்வச் சிறுவன், உலகுக்கெல்லாம் முத்தி செல்வத்தை கொடுக்கும் அந்த பாலமுருகன், அந்த சண்முகன், ஞானஸ்வரூபி, அரக்கர் குலத்தை அழித்தருளிய கந்தபிரான், அவன் திருக்கையில விளங்கும் அந்த பொன்னொளி வீசும் அழகிய வேலாயுதமே இது அப்படின்னு சொல்லி அழகா வேலாயுதத்தோட மகிமையை சொல்றார்.
தொடர்ந்து வேல் விருத்தத்தோட மூணாவது பாடலை பார்க்கலாம்.